Hello friends, இன்றைக்கி நீங்களே எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரிங் ரோடு பத்தொன்பது ரோடு பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. அறுநூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மொத்தமாக மூணு வீடு அவைலபிளாக இருக்குது. மூணு வீடுமே சிங்கிள் பெட்ரூம் வீடு, வாடகை வர மாதிரி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸில் ஒரு கிச்சன், ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ், பெட்ரூம் பத்துக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் ஒரு ஹால், பத்துக்கு எட்டு சைஸ் ஒரு கிச்சன், பத்துக்கு எட்டு சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே இனிமே வந்துட்டு இப்போ ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா பத்துக்கு எட்டு சைஸ் ஒரு கிச்சன், பத்துக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த பில்டிங்கோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.